உன் azhaga pathu நட்சத்திரத்துக்கு போறாம நீ இருக்கிறடி என் கூட இன்னும் சேராம. ஓ லிப்ஸு அது சிப்ஸு நானும் கச்சிக்கிறேன், உன்னை நானும் திட்டுனாக்கா சும்மாவே கொச்சிக்கிறேன். உன் மடியில் நான் படுத்து தூங்குவேன், உன் அன்புக்காக நானும் ஏங்குவேன். உன் அழகை பார்த்து நட்சத்திரத்துக்கு போறாம நீ இருக்கிறடி என் கூட இன்னும் சேராம. ஓ லிப்ஸு அது சிப்ஸு நானும் கச்சிக்கிறேன், உன்னை நானும் திட்டுனாக்கா சும்மாவே கொச்சிக்கிறேன். உன் மடியில் நான் படுத்து தூங்குவேன், உன் அன்புக்காக நானும் ஏங்குவேன். உன் அழகை பார்த்து நட்சத்திரத்துக்கே போறாமே. மல்லிப்பூ வாசம் கூந்தலில வீசும், மாமாவோட பாசம் நின்று பேசும். மல்லிப்பூ வாசம் கூந்தலில வீசும், மாமாவோட பாசம் நின்று பேசும். உன்னுடைய இடுப்பு பாண்டிச்சேரி ஒயினு, தொட்டு நானும் பார்த்தா ஆன டொயின்னு. கண்ணால கொல்லாத கையால தள்ளாத, ஆசையா தொட்டாக்கா துள்ளாத. உங்க வீடு ஹவுசிங் போர்டு தோதா தொழுவுல, ரொம்ப பலுவா அவ தழுவா நானும் நம்பவில்லை. கிச்சி கிச்சி மூட்டை தோணுதே, நம்ம காதல் வேர்ல்டு ஃபேமஸ் ஆகுது. கிச்சி கிச்சி மூட்டை தோணுது, நம்ம காதல் வேர்ல்டு ஃபேமஸ் ஆனது. உன் அழகை பார்த்து நட்சத்திரத்துக்கு போறாமே, நீ இருக்கிறடி என் கூட இன்னும் சேராம. ஆ ஓவியமாயிருப்பா பிரம்மனோட படைப்பா, சதைக்குத்தான் வச்சா உன்னை சிறப்பா. கண்ணு கலங்காத பார்த்து பெண்டி பொறுப்பா, மாமா நானும் இருப்பேன் கொஞ்சம் கருப்பா. நான் பண்ண தப்பால போயிட்டேன் நீ சொல்லாம, செத்தேன் நான் போயிட்டேன் நீ இல்லாம.
நம்ம கோட்டை தெனம்பேட்டை வாடி பார்த்துக்கிறேன். அழகாக இல்லைனாலும் நானும் ஏற்றுக்கிறேன். நம்ம கோட்டை தெனம்பேட்டை வாடி பார்த்துக்கிறேன். அழகாக இல்லைனாலும் நானும் ஏற்றுக்கிறேன். கண்ணை மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ணை மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. உன் அழகை பார்த்து நட்சத்திரத்துக்கு போறாமே, நீ இருக்கிறடி என் கூட இன்னும் சேராமே. ஓ லிப்ஸு அது சிப்ஸு நானும் கச்சிக்கிறேன். உன்னை நானும் திட்டுனாக்கா சும்மாவே கோச்சிக்கிறேன். உன் மடியில் நான் படுத்து தூங்குவேன். உன் அன்புக்காக நானும் ஏங்குவேன். உன் மடியில் நான் படுத்து தூங்குவேன். உன் அன்புக்காக நானும் ஏங்குவேன்.